நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தாட்கோ மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தைச் சார்ந்தவர்களுக்கு மானியத்துடன் கூடிய நடமாடும் உணவகத் தொழில் வைப்பதற்கான இ கார்ட் வித் கிச்சன் செட்டோட ஒரு வண்டியை உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ தாட்கோவில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி இந்த கேண்டிடேட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு உணவகம் வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா உங்கள் நடமாடும் உணவகம், அதாவது பர்டிகுலர் ஏரியாவில் நீங்கள் எங்கேயாச்சும் கடை வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஆனால் உங்களுக்கு கடை எதுவும் கிடைக்கல. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிறைய வியாபாரம் ஆகும்னு உங்களுக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்காக நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வாங்கி நீங்கள் அந்த வண்டி மூலியமாகவே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த வண்டியில் உங்களுக்கு தேவையான ஒரு ஹோட்டலுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களுமே இருக்கும். அந்த வண்டியை வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணால் வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வண்டி தான் பார்த்தீங்கன்னா இ கார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழக அரசானது தாட்கோ மூலியமாக அந்த இ கார்ட் வண்டியை கிச்சன் செட்டோட வந்து உங்களுக்கு வந்து மானியத்தோடு கொடுக்குறாங்க. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ மானியம் வழங்கப்படும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஸ்சி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 30%, எஸ்சி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 50% மானியமும் கிடைக்கும் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் சொல்லிக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு எவ்வளோ ரூபாயானது மானியமாக கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சியாக இருந்தீங்கன்னா 1,06,500 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து மானியமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மீதி தொகையை நீங்களே போட்டு வந்து இந்த கார்ட்டை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எஸ்சி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,77,500 ரூபாய் வந்து உங்களுக்கு மானியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த e cart with kitchen set இருக்கக்கூடிய இந்த வாகனத்தை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய ஒரே ஒரு இடம் தாட்கோ மட்டும்தான். ஸோ தாட்கோவில் ஆன்லைன் விண்ணப்பம் மட்டும்தான் பெறுறாங்க. ஸோ ஆஃப்லைனில் எல்லாம் எந்த விண்ணப்பமும் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக உங்களோட மொபைல்லேருந்தோ அல்லது லேப்டாப்லேருந்தோ அல்லது ஒரு ப்ரௌசிங் சென்டர்லேருந்தோ தாட்கோவில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்பர். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.